ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா உங்களோட கேள்விகளை இது பண்ணி என்னோட நம்பர் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தி. வக்ர நிவர்த்தி ஆறுது பெரிய விஷயம் அப்படின்னா, உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்ரகதியிலேயே தான் இருந்தார். இப்போ இந்த சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி முழு பலத்தோட சஞ்சாரம் பண்றார். இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், பொழுதுபோக்குக்காரகன். இந்த சுக்கிர பகவான் 17/4/2025 முதல் வக்ர நிவர்த்தியார். எப்பவுமே ஒரு கிரகம் வக்ரமாகும் போது பலம் இழந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் உச்சமாக இருந்தாலும் சரி, நீச்சமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த நீச்சம், அதாவது இந்த உச்சமடைந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது முழு பலத்தோடு அவரோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். அப்ப 17/4/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைந்து முழு பலத்தோட இந்த சுக்கிர பகவான் அருள் பண்ண போறார் இந்த ஒவ்வொரு ராசிக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 17/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்றார். இந்த உத்திரட்டாதி சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 15/5/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார். Whatever it maybe, 17/4/2025 31/5/2025 வரைக்கும் உச்சமடைந்து மீன ராசியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார் எல்லா ராசிக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை kadaga rasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் வக்ர நிவர்த்தியாகி உச்சமடைந்த பலாபலன்கள் என்ன? சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம். ஏன்னா சுகாதிபதி, லாபாதிபதி.
என்னதான் லாபம் வந்துக்கிட்டே இருந்தாலும் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரணும் இல்லையா? பரபரப்பாக இருக்கலாம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும், லாபம் வரட்டும், உயர்வுகள் வரட்டும், ஆனால் அந்த சுகத்தை அனுபவிக்கணும். ஒரு சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னாலும் நிம்மதியாக போயிட்டு வர்றதுக்கு ஒரு பெரிய வரணும், அந்த இதெல்லாம் வாய்ப்பெல்லாம். அப்போ இந்த 4, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா உங்களோட 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தார். பெரிய லெவலில் பாக்கியங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ அவர் வக்கர நிவர்த்தியாகி முழு பலத்தோட உச்சமடைகிறார். இப்போ என்ன, 9ல உச்சம். இந்த 9ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். சுபகிரகம்னா யாரு? குரு, சுக்கிரன், புதன். சந்திர பகவான் உடனே உடனே ஒருவர், அதனால அவர் எப்பவுமே முழு சுபர் தான். சூரியன் அரசுபர். அப்ப இந்த சுக்கிர பகவான் உச்சமடைந்து முழு பலத்தோட உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்களை கண்டிப்பா கொடுப்பார். இந்த நேரத்தை தந்தையார் ஆதரவா இருப்பார். 9ஆம் இடம்னாலே தந்தை, தந்தை வழி உறவினர்கள், மூத்த உடன் பிறப்புகள் எல்லாத்துக்கும் அவர் தான். சொத்து எல்லாத்துக்கும் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி பிதுரார்ஜித சொத்துக்களில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். ரொம்ப நாளாக திட்டம் போட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிடும். அதேமாதிரி ஒரு நகையாவது வாங்கி போட்டுடுவீங்க. 17/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் 7, 8 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். 4, 11 கூடிய அதிபதி யாரோட நட்சத்திர சாரம்? 7, 8. 7னா கலத்திரம். வாழ்க்கை துணை இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பார். வாழ்க்கை துணை மூலமா சில காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபடுவார்கள். இந்த மாதிரிலாம் நல்ல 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 ஒரு இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம், அஷ்டமாதிபதியும் இந்த சனீஸ்வர பகவான் தான். அவரோட நட்சத்திர சாரத்துல தான் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதேமாதிரி மனசுல இருந்த கவலைகள்லாம் குறையும். எடுக்கிற காரியங்களே இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துலலாம் நிதானமாக ஸ்கெட்ச் போடுவீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். 15/5/2025 முதல் 31/5/2025 இருக்கலாம். 3, 12 கோடை அதிபதி புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடன்பிறப்புகள் முழு ஆதரவு தெரிவிப்பார். நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப்புன்னு போய் அவங்களை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா 3ஆம் இடத்த அதிபதி கண்டிப்பாக உடன்பிறப்புகள் இதுக்காகவே காத்துன்னு இருக்கிற மாதிரி உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க, ஹெல்ப்பு. அதேமாரி தொலைத்தொடர்பு துறையில் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல நியூஸ் கிடைக்கும். அதுமாதிரி ஐடி விங்கில் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து முன்னேற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா இவங்க பண்ணுற காரியத்துக்காகவே அவங்களுக்கு ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
12ஆம் இடத்து அதிபதியும் இந்த புத பகவான் தான். ஸோ என்ன, கொஞ்சம் செலவும் இருக்கும். என்ன செலவு? புனித பயணம் செல்றதுக்கு திடீர்னு உங்களுக்கு ஒரு ஆஃபர் வரும். அதனாலேயே ஒரு புனித பயணம் மேற்கொள்வதற்கு ஒரு வாய்ப்புகள் வரும். அதுமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங் இருக்குது பண்ணணும், இந்த நேரம் உங்களுக்கு சூப்பர், டக்குன்னு முடிஞ்சிடும். ரொம்ப அற்புதமாக போய் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. அதுமாதிரி வீட்லேயே ஏதாவது ஒரு பூஜை ஹோமம் இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க ரொம்ப நாளாக, அதெல்லாம் டக்குன்னு இப்போ நடக்கும். ஏன்னா எப்படி செலவு இல்லை, அந்த செலவுகள் உங்களுக்கு சுப செலவுகளாக வந்து சேரும். விரயங்கள் சுப விரயங்களாக வந்து சேரும். 12ஆம் இடத்த அதிபதி உத்தியோகத்துக்காக சில செலவுகளை செய்வீர்கள். அதேமாரி தொழிலை அபிவிருத்தி பண்ணணும், அதுக்காகவே கொஞ்சம் முதலீடு போட்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் வரும். அதுக்காகவே நீங்கள் கொஞ்சம் காசை போட்டு முதலீடை போட்டு அந்த பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணுவீங்க. ஆக எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி நீங்கள் எடுத்துப்பீங்க. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா சுப விரயங்கள் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். 4, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைஞ்சிருக்கார். அப்போ இந்த பாக்கியங்கள் நம்ம கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. இது எப்படி கொடுக்கணும் தெரியுமா? வியாழக்கிழமை நீங்கள் வாங்கி வச்சிடணும் வீட்டில். வியாழக்கிழமை மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் வாங்கி வச்சிடணும் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு, வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு அதை ரெண்டையும் கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் துர்க்கை அம்மனுக்கும் கொடுக்கலாம், அங்கே இருக்கிற அம்மன் ஏதாவது சரி அந்த அம்மனுக்கு கொடுத்துட்டு வந்துருங்க. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலும் போதும். வெள்ளிக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை வாங்கி வைக்கணும், வெள்ளிக்கிழமை கொண்டு கொடுக்கணும், அவ்வளோதான். அதை பூஜை ரூமில் வைக்கணும் வியாழக்கிழமை. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 4, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியையும் உயரமான இடத்தையும் அற்புதமாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமாற சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.